ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 25 ஜூலை 2024, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, குறிப்பிட்ட எண் உள்ள நிலம். நிலத்துக்கு என்னெல்லாம் எண் கொடுப்பாங்க? சர்வே எண் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 1 மேலிருந்து கீழ். உயர் ரக துணி. உயர் ரக துணி என்ன சொல்கிறாங்க? பட்டு, மஸ்லின். 3 எழுத்து பட்டு போட்டுடலாம். உயர் ரக துணினா பட்டு துணி. இது பட்டு தானாங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். 4 வலம் இருந்த இடம். மலர் மலர்வதற்கு முந்தைய நிலை. மொட்டு தான் அது. ஸோ பட்டு மொட்டு. பரவாயில்லையே, இன்னைக்கு எதுகை மூனையோடு வந்திருக்குது ஓப்பனிங்க. சரி, 1 இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. குறிப்பிட்ட எண் உள்ள நிலம். இது வந்து பேல ஆரம்பிக்குது. பட்டா போட்டுடலாமா? பட்டா எண் சொல்லுவாங்களே ஒவ்வொரு நிலத்துக்கும் கொடுக்கறது. சரி, 7 கீழ் இருந்த மேல் 8ல் முடியுது. டேஸ்ட்டுக்கு வாளை அளந்து வைத்தவன் புத்திசாலி. ஆட்டுக்கு வாளை அளந்து வைத்தவன் புத்திசாலி. அப்படியே 7 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. கடல். கடல் வந்து ஆழி. மொழி அப்படின்னு வந்திருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 4 மேலிருந்து கீழ். பாஷை. பாஷைக்கு இன்னொரு வார்த்தை மொழி. அப்படியே இங்கே போயிடலாம். 2 வலம் இருந்த இடம். நிலையானது. நிலையானது என்ன போடலாம்? சாஸ்வதம், நிரந்தரம். நிலைனா நிர இந்தர இம். இது நீயான்னு பார்த்துடலாம். 2 மேலிருந்து கீழ். தூக்கம். தூக்கத்திற்கு இன்னொரு வார்த்தை தூக்கம், உறக்கம். 4 எழுத்தில் நீல ஆரம்பிக்குதுன்னா நித்திரை. ஸோ இப்போ நீல ஆரம்பிக்குது. 2 வந்து நிலையானது, நிரந்தரம் போட்டுடலாம். நிரந்தரமானது. 3 கீழே இருந்து மேல் ரேல முடியுது. மண்ணுக்கு மரம் டேஸ்மா. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா. சரி, 3 வலம் இருந்த இடம் பால் ஆரம்பிக்குது. மலர் மலர்வதற்கு இல்லை இல்லைப்பா, அது 3. இது 3 பங்கு ஒரு பகுதி. பங்கு பகுதி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. பங்கு பகுதி. அப்புறம் அது என்னது? பால் ஆரம்பிக்குது. பாகம், அதான் சொல்ல வராங்க. இங்கே கம்முன்னு முடியுது. அது என்ன கம் பார்க்கலாம். 15 கீழ் இருந்த மேல். மத்தளம் போல் இருக்கும் வேறொரு இசைக்கருவி. மத்தளம்னா அந்த மேளம்தான், அது போலவே இருக்குமா. கம்மில் முடியுது. மிருதங்கம்மா. மீருத இங்க இம். இது ரூ த. இது ரூவான்னு பார்த்தலாமா? 12 11 ரூ இருந்துச்சுன்னா மிருதங்கம் தான். அது 11 இடமிருந்து வலம். சுவை. சுவைக்கு இன்னொரு வார்த்தை ருசி. 2 இடத்துல போட்டதா இருந்தால் ரூ வச்சு போட்டதா இருந்தால் ருசி சரியாக இருக்கும். அது 15 கீழே இருந்து மேல். மத்தளம் போல் இருக்கும் வேறொரு இசைக்கருவி. இது மிருதங்கம் தான்.
மிருதங்கம். அப்படி 12 கீழிருந்து மேல் சீல ஆரம்பிக்குது. பால் டேஸ்தி விட்டது, பால் சிந்தி விட்டது. சீல ஆரம்பிக்குதுல்ல, சிந்தி விட்டது போடலாம். இங்கே தந்துன்னு இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம், என்ன தந்தின்ட்டு. 8 என்னை டேஸ் இன் உன்னை கொடு. என்னது? என்னை இன் உன்னை கொடு. என்னை தந்து அப்படின்னு வருது. என்னை தந்தேன் உன்னை கொடுவா? என்ன எக்ஸ்சேஞ்ச் ஆஃபராடா, ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், எல்லாம் மாற்றி கொடுக்குறது, இதை கொடுத்தா அதை மாற்றி தரேன்ட்டு பழைய பொருளை கொடுத்து புதுசாக வாங்கிக்கோங்கன்னு. என்னை இன் உன்னை கொடு அப்படிங்கிறான். என்னை தந்தேன் உன்னை கொடு. இது ஏதோ பாட்டா, பழைய பாட்டா தெரிலப்பா. சரி இருங்க. இங்கே தேன் ஆரம்பிக்குது. 9 கீழே இருந்து மேல். கொடுக்கில் விஷம் கொண்டது, கொடுக்கில் விஷம் இருக்கிறது தேள் தான். இங்கே தில்லுன்னு இருக்குது. 6 வலம் இருந்த இடம். மார்கழி டேஸ் மதி நிறைந்த, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். சரி, க இந்து அப்படின்ட்டு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். 5 கீழே இருந்து மேல். கொடுமையான வட்டி கலைந்துள்ளது, அது கந்து வட்டி தான். இங்கே க இந்துன்னு இருக்குது, தூவை போட்டுடலாம், கந்து. சரி, இங்கே மீள ஆரம்பிக்குது. 15 வலம் இருந்த இடம். சைக்கிள் தமிழ் மிதி வண்டி தான். மீள ஆரம்பிக்குது சைக்கிள், மிதி வண்டி. 10 மேலிருந்து கீழ் டி டி இருக்குது நடுவில். சிக்கல் நிறைந்த சிற்றுண்டி, சிக்கலான சிற்றுண்டி இடியாப்பம். வெள்ளைக்காரன் பார்த்தா கன்ஃபியூஸ் ஆயிடுவான். நம்ம எவ்வளவோ டெக்னாலஜி வச்சுருக்கோம், எப்படி இந்த நூலை கொண்டு போய் இன்னொரு நூலுக்குள்ளே நுழைச்சி அப்படியே ட்விஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று செய்கிறாங்க அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டிருப்போம் பார்த்தா. சரி, 21 இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. விழாவுக்கு தன் டேஷ் லிப்பாக சிறு தொகை கொடுத்தான். தன் அன்பளிப்பாக சொல்லமா, அன்பளிப்பு இல்லை, இது பேல ஆரம்பிக்குது. பங்களிப்பா? ஆமாம்பா, பங்களிப்பு தான், அன்பளிப்புலாம் இல்லை. கோபமாக கடுப்பில் கொடுத்துருக்கான், அதனால் அன்பளிப்பு கிடையாது, இது பங்களிப்பு தான். பங்களிப்பு. வகன்னு இருக்குது. 14 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். விருந்தினரை வரவேற்கும் சொல். விருந்தினரை வரவேற்பது we welcome with வணக்கம். வணக்கம் போட்டுடலாம். 22 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. ஆசிட் தமிழ், ஆசிட் வந்து தமிழில் அமிலம்ல, கரெக்டு, ஞாபகம் வந்துருச்சுப்பா, அமிலம். சரி, இங்கே மீள முடியுது. 18 மேலிருந்து கீழ். கஞ்சன், கஞ்சனுக்கு இன்னொரு வார்த்தைப்பா, மீள முடியுது. கருமி, கருமி. 18 இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. 18 இடமிருந்து வலமே இல்லையே, 11 21 போயிடுச்சு. இல்லைங்க, 20 வலம் இருந்த இடம். சூர்யா ஜோதிகா நடித்த படம். சூர்யா ஜோதிகா நடித்த படம்ப்பா, கால முடியுது. என்ன படம்? நிறைய படம் நடிச்சிருக்காங்கல்ல ஒன்றா அவங்க.
காலை முடிகிற படம்னா டக்குனு ஞாபகம் வருது காக்கா காக்கா தான். உயிரின் உயிரே உயிரின் உயிரே அதான் அது. நீங்கள் பார்க்கலாம். கேல முடியுதுன்னு அதாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. இக்கான்னு போட்டு பார்த்துடலாம். இக்கான்னு வந்துச்சுன்னா காக்கா காக்கா தான். 17 மேலிருந்து கீழ். சமையல்காரன் ஆங்கிலத்தில். சமையல்காரன் ஆங்கிலத்தில் குக்கு தான். குக்கு. அப்போ இக்க தான். இது காக்கா காக்கா தான், சந்தேகமே வேணாம். 20 வலம் இருந்த இடம். சூர்யா ஜோதிகா நடித்த படம் காக்க காக்க. காக்க காக்க. அப்புறம் 19 பார்த்துடலாம். மேலிருந்து கீழ் கேல ஆரம்பிக்குது. வீட்டின் வாயிலில் இருப்பது. வீட்டு வாசலில் இருக்கிறது காலிங் பெல்லு, வாசப்படி, என்ன வேணால் போடலாம்ப்பா. கேல ஆரம்பிக்குது. கதவு சொல்ல வராங்களா? வாசல் கதவு. கதவு வர கேல ஆரம்பிக்குதுன்னா கதவு வரலாம். கதவு போடுறேன். 23 வலம் இருந்த இடம் குப்பை கூளம். குப்பை கூளம். குப்பை கூளம் என்ன போடலாம்? ஊழ முடியுது. குப்பை கூளம். கழிவா? கழிவு பொருட்கள் சொல்லுவாங்களா? கழிவு பொருட்களை கேன்னு சொல்கிறாங்களா? அது கேவான்னு மட்டும் பார்த்துடலாம். 23 கீழ் இருந்த மேல் பொருட்காட்சி எக்ஸிபிஷன் தமிழில். அதான் எல்லாமே கொடுத்துட்டீங்களேப்பா. பொருட்காட்சி கொடுத்துட்டீங்க, எக்ஸிபிஷன் ஆங்கிலத்தில் சொல்லிட்டீங்க, திரும்பவும் தமிழில் கேட்குறீங்க. பொருட்காட்சி எக்ஸிபிஷன் கண்காட்சியா? இந்திய சுற்றுலா மற்றும் தொழில்துறை கண்காட்சி. எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. சரி, கண்காட்சி தான் அது. க ஊன்னு வருது. 23 குப்பை கூளம் வந்து கழிவு தான். கழிவு. அப்புறம் இது பார்த்துடலாம். 16 வலம் இருந்த இடம் சீல ஆரம்பிக்குது. காட்டு விலங்கு ஒன்று. காட்டு விலங்கு ஒன்று வந்து சீல வேகமானது. அது வேறு கொடுத்துட்டாங்க பண்ண க்ளூ. வேகமானதுன்னா சிறுத்தை தான், சந்தேகமே வேணாம். உலகத்திலேயே வேகமான பிராணி வந்து இதுதான். மணிக்கு 96 கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக ஓட முடியுமா? ஸோ அந்த அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய உயிரினம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அதனால் 100 மீட்டர்லேருந்து 200 மீட்டர் வரைக்கும் தான் ஓட முடியும் அந்த வேகத்தில். அதுக்குள்ளே நாக்கு தள்ளி அப்படியே சோர்வாகி நின்றோம், இல்லை அப்படியே கீழே படுத்துடும். 200 மீட்டர் தான் அதிகபட்சம், குறைந்தபட்சம் 100 மீட்டர் தான். 100லேருந்து 200 மீட்டர் தூரம் மட்டும்தான் வந்து 96 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். ஸோ மான் வந்து அந்த 200 கிலோமீட்டர் தாண்டி ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதால் பிடிக்க முடியாது. மான் தப்பிச்சு ஓடி போயிடும். இதை வந்து நாக்கு தள்ளிட்டு கீழே படுத்துடும். சரி, 13 மேலிருந்து கீழ் ரூல முடியுது. சாப்பாடு. சாப்பாடுக்கு இன்னொரு வார்த்தை சோறு. சோறு முக்கியம் பாஸ். ஓகே, அவ்வளோதான். எல்லாத்தையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். எப்போது ஏதாவது சின்ன 2 எழுத்து வார்த்தைகள் விடுபட்டுரும் கவனிக்காம விட்டால்.
நிரப்பியாகிவிட்டது. அவ்வளோதான். க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை பார்த்துக்கலாம், சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளை கொடுத்துருக்குறாங்க, அதையும் வந்து அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் வந்து சரி பார்த்துக்கலாம். நேற்று இந்த சமரசம் சாம்பார் ரசம் இதில் வந்து சமரசத்துக்கு போல் சமசரம் அப்படின்னு உங்கள்கிட்ட பேசிகிட்டே தப்பாக போட்டேன். அதையும் தான் நிறைய பேர் நோட் பண்ணி சொல்லியிருந்தீங்க, மிக்க நன்றி அதை தவறை சுட்டி காட்டியதற்கு. சரி, இனிமேல் சாம்பார் ரசத்தை கரெக்டாக போட்டுறேன், சாம்பார் ரசம் சமரசம்லாம். அவ்வளவுதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.